Mind blowing Vellore.
வணக்கம். வேலூரில் பிரசித்தி பெற்ற ஸ்ரீ தேவி கருமாரியம்மன் கோயிலோட கும்பாபிஷேகம் சிறப்பாக நடைபெற உள்ளது. வரும் திங்கட்கிழமை அன்று கருமாரியம்மன் கோயிலோட கும்பாபிஷேகம் சிறப்பாக நடைபெறும். இந்த கோயிலை பற்றியும் அதே போல இந்த அம்மனை பற்றியும் சக்தி வாய்ந்த அம்மனை பற்றியும் நாம் கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. வணக்கம்.
வணக்கம் சார்.
தேவி கருமாரியம்மன் கோயிலுன்னு எல்லாருக்கும் ஞாபகம் வருது, ஆடி மாசம் தான் ஞாபகத்துக்கு வரும். அப்படி இருக்கும்போது ஆடி மாசம் கும்ப அந்த கூழ் ஊத்துற வாழ்க்கையில இந்த கோயிலோட சிறப்பம்சம் எல்லாருக்கும் இந்த வேலூர் மாவட்டத்துக்கு எல்லாருமே தெரியும். இப்போ இந்த அம்மனோட கும்பாபிஷேகம் நடைபெறுது. இது வரைக்கும் இந்த அம்மனோட கும்பாபிஷேகம் யாரும் அதிகமாக கேள்விப்பட்டிருக்க மாட்டாங்க. இப்போ இந்த கும்பாபிஷேகம் நடைபெறுது. இதுக்கு மக்களுடைய ஆதரவு எப்படி? இந்த ஆலயோட சக்தி என்ன?
ஆலயத்தோட சக்தினா எல்லா கோயில்லையும் அம்மங்கிட்ட போய் வேண்டி எல்லாம் நிறைய தருவாங்க. இந்த அம்மா கிட்ட வேண்டவே தேவையில்லை. நீ மனசார உள்ள வந்தாலும் அம்மா கொடுப்பாங்க. நம்பி வந்தேன்னா கைவிட மாட்டாங்க. அதுதான் நான் ஆல்ரெடி சொல்ல போல தாய் மகன் என்னைக்கும் கைவிட்டதே கிடையாது. அது போலதான் கருமாரி அம்மா. ஒரு தாய் எந்த மகனையும் கைவிடவும் மாட்டாங்க. நீங்க வந்து பாருங்க, நம்ம எல்லாம் ஒவ்வொருத்தர் சொல்ற ஒரு மாதிரி கியூரியாசிட்டி மாதிரி எல்லாம் இது பண்ணாங்க. மனசார எவ்வளவு கஷ்டம் இருந்தாலும் இங்க வந்து நின்னீங்கன்னா கஷ்டத்தோட கவலையும் சேர்ந்து பறந்து போயிடும். இந்த இடத்துல மொத்தமாவே அம்மா பார்த்துப்பாங்க. நீங்க அதுதான் வேண்டவே தேவையில்லை. அவங்ககிட்ட பார்த்துட்டு ரெண்டு நிமிஷம் அவங்கள பா அவங்க பார்த்தாலே நமக்கு அப்படியே கண்ணு பார்த்தா நமக்கு அந்த எது வேண்டவே வராது. அவங்க அவ்வளோ அழகா இருப்பாங்க. பார்த்தாலே நமக்கு அவ்வளோ இதுவாக இருக்கும். அவங்க நம்ம மனசுல இருக்கிற குறைய தெரிஞ்சுன்னு அம்மா வந்து பசிக்கிற குழந்தை வந்து முகத்தை பற்றி சொல்லுவாங்களே, குழந்தை சாப்பிட்டுச்சா இல்லையான்ட்டு. அது மாதிரி மனசுல இருக்கிறத பார்த்தே கருமாரி அம்மா சொல்லிடுவாங்க. அது எந்த கஷ்டத்துல வந்து நான் என் மகனை எப்பயும் கைவிட மாட்டேன்னாங்க. நாங்களாம் உண்மையை சொல்ல போனால் ஒரு காலத்துல எங்கெல்லாம் அழுக்கு சட்டை அதெல்லாம் போட்டு சுத்தினு இந்த இடத்துல பாட்டு கட்சியெல்லாம் பார்க்க பல வருஷமா நான் சின்ன பையன்லேருந்து இங்கே தான் சுற்றி இருந்தோம். எங்கள் வீடு இங்கே கொஞ்சம் தூரம் தான், இங்கே தான் சுற்றி நிற்போம். அப்படிலாம் இருந்தோம் ஒரு இதுவானு. இன்னைக்கு நாலு பேர் மதிக்கிற மாதிரி ஒரு இது பண்ற மாதிரி வளர்ந்த காரணம் எல்லாமே அம்மாவோட அருள் மட்டும்.